இல்லம் தேடி கல்வி. கொரோனா பெருந்தொற்று காலத்திற்கு பின் கற்றல் இழப்பை ஈடு செய்யும் சிறப்பு திட்டம். திட்டம் தொடக்கம் அக்டோபர் 2021, நவம்பர் 26, 2021இல் 12 மாவட்டங்களில் தொடக்கம். 2022இல் விரிவுபடுத்தப்பட்டது. நோக்கம்: 1 முதல் 8ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களில் கற்றல் இடைவெளி குறைத்தல், கற்றல் இழப்புகளை ஈடு செய்தல், இடைநின்ற மாணவர்களில் பள்ளியில் சேர்த்தல். செயல்பாடு: வாரத்தின் 5 பள்ளி வேலை நாட்களில் மாலை 5 6:30 வரை நடைபெறும். தன்னார்வலர் மூலம் கல்வி வழங்கும். சிறப்பம்சங்கள்: கற்றல் அணுகுமுறை, செயல் வழி கற்றல் முறை, பாடல்கள், நடனம், பொம்மலாட்டம், சூழல் சார்ந்த வகையில் குழந்தைகளில் எண்ணிறவு, எழுத்தறிவு முக்கிய தன்னார்வலர்களுக்கு கற்பிக்க உதவியாக பயிற்சி கையேடு, கற்றல் கற்பிக்க உபகரணம் கையேடு, செயல் மூலம் கட்சி மதிப்பீடு. நன்றி.